Hello friends, இன்றைக்கி வீடியோவில் பார்க்க போகிறது எனக்கு பிடிச்ச சாமந்தி செடியிலேருந்து இலை வந்து நம்ம கட் பண்ணி பதியம் வைக்க போகிறோம். இலை வழியாக கூட நம்ம ரூட் வர வைக்கலாம். அதுக்கு சொல்கிறேன் நான். நம்ம ஒரு புது சாமந்தி செடி வாங்குகிறோம், பிடிச்சமான செடி, திருப்பி அது சப்போஸ் காஞ்சி போயிடுச்சுன்னா திருப்பி நர்சரிக்கு போய் தேடணும் அந்த செடி, இப்படியெல்லாம் இருக்கும் சாமந்தி செடி. அதுக்காக நான் என்ன சொல்கிறேன்னா, நம்ம வாங்குகிற செடியே பத்திரப்படுத்திட்டோம்னா சூப்பராக நம்ம செடி வளர்க்கலாம். நான் வாங்கிட்டு வந்தோடனே பாருங்கள், சின்ன பாட் தான் நான் போட்டிருக்கேன். இது வந்து பாட் வந்து ஹண்ட்ரட் ருபீஸு சொல்கிறேன் தெரிஞ்சுக்கிறதுக்காக எந்த பாட்டில் நம்ம வச்சோம். ஏன்னா எப்படி கார்டனுக்கு போய் பார்த்துருப்பீங்க இந்த தொட்டியெல்லாம், அதுக்கு சொல்கிறேன். இந்த தொட்டியில் தான் கொஞ்சமாக மண் மணல் போட்டு கலந்து வச்சுட்டேன். கொக்கோ பீட்டை மூணு சேர்த்து நேற்று தான் நட்டு வச்சேன். இன்றைக்கி வந்து நான் இலை கட் பண்ணி வைக்கலான்னு சொல்லிட்டு எதுக்கும் நம்ம சப்போஸ் சின்ன சின்ன பிரான்ச்சஸும் நான் வச்சுட்டேன். அதாவது முட்டோட வைக்கிறோமே அது போல் நான் காமிக்கிறேன் இருங்க. இப்போ வந்து நான் இலை வைக்கலான்னு சொல்லிட்டு, ஏன்னா இலையும் நம்ம வச்சிடலாம் சேஃப்க்கு. பாருங்கள், இது போல் சின்ன சின்ன பாட்டில்லாம் இருக்கும். இப்போ ten rupees cool drinks bottle இதெல்லாம் சூப்பராக உதவுது நமக்கு. சூப்பராக செடியெலாம் நம்ம வந்து வேர் பிடிக்கிறதுக்கு வைக்கலாம், ரூட் வர்றதுக்கு பதியம். அதனால நான் இது போல் கட்டிங்ஸ் பண்ணி வச்சுருக்கேன். நான் வேறு பாட்டில் கொஞ்சம் நிறைய வைக்கணும்னு இருக்கேன். இருந்தாலும் இதில் நான் ஒரு ஒரே ஒரு இலை வச்சு காமிக்கலாம்னு சொல்லிட்டு வீடியோ பண்ணுறேன். நிறைய லீஃப் வந்து ரூட் வர வச்சு நிறைய வீடியோஸ் பண்ணியிருக்கேன். இருந்தாலும் இந்த செடியிலேருந்து இலை கட் பண்ணி வைக்கலாம்னு சொல்லிட்டு ரூட் வர்றதுக்கு நான் வீடியோ பண்ணுறேன் பாருங்கள். இது போல் சின்ன பாட்டில் மூடியோடு கட் பண்ணிவிட்டு கால் பகுதி, அதாவது ஹோல்ஸ் போட்டுக்கணும் இந்த மூடிக்கு போட்டுட்டு கொக்கோபீட் வந்து கொக்கோபீட்டு சாயில் ரெண்டுமே இருக்கும் இந்த சாயில், அது போல் நீங்கள் கலந்து வச்சுக்கோங்க. இல்லைன்னா கொக்கோபீட்டு மணல் அது போல் கலந்து வச்சுக்கலாம். நான் வந்து இதில் கொக்கோபீட்டு மண் லேசாக கொஞ்சம் பட்டிருக்கும் உள்ளுக்குள்ளே, அவ்வளோதான். வெறும் மணல் கொஞ்சம் போல் இருக்குது, அதாவது மணல் கொக்கோபீட்டு அப்படி. இது போல் மண் கூட ரெடி பண்ணிக்கலாம், நல்லா வேர் பிடிக்குது. இந்த மூடிக்கு ஹோல்ஸ் போடலன்னா நம்ம சப்போஸ் ஒரு ஃபைவ் டேஸ் கழித்து தண்ணி ஊற்றுறோம், கீழே இறங்கி போகாது. அப்போ தண்ணி பாட்டுக்குள்ளேயே, அதாவது தண்ணி உள்ளுக்குள்ளேயே நிற்கும். மூடிக்கு நல்லா பெரிய ஹோல்ஸ் போட்டுக்கணும் நீங்கள். கொக்கோபீட்டு மணல் மண் ரெண்டுமே கலந்து ஈக்குவலாக போட்டு வச்சுட்டா தண்ணி வந்து மூடியில் தண்ணி, அதாவது மூடி ஹோல்ஸ் போட்டதுனால தண்ணி ஊற்றினோன்னே இறங்கிடும். ஒரு ஃபைவ் டேஸ் கழிச்சு நம்ம செடி எப்படி இருக்குது கேளான்னு சொல்லிட்டு தண்ணி ஊற்றுவேன். அது வரைக்கும் தண்ணி ஊற்ற மாட்டேன். இப்போ வந்து நீங்கள் வந்து புதுசாக பண்ணுறீங்கன்னா சிசர் வச்சு கட் பண்ணுங்கள். நான் கையிலே கட் பண்ணுறேன். அதாவது லீஃப் வந்து நல்லா இருக்கணும், அதே சமயத்தில் முத்துனதாக இருக்கணும். ரொம்ப மெத்து மெத்துன்னு அப்படியெல்லாம் வைக்கக்கூடாது. பாருங்கள், இது போல் நான் ரெண்டு வைக்கிறேன். ஏன்னா ஒன்று வரலைனாலும் இன்னொன்று வரும், அதுக்காக.
இப்போ இது போல் நம்ம போடுறோம். இருங்க மறந்துட்டேன் பாருங்கள். டர்மரிக் பவுட்ரு நம்ம எதுக்கு சேர்க்குறோன்னா, அதாவது சாயிலுக்குள்ளே பொடி பூச்சிலாம் இருந்ததுன்னா இன்செக்ட்ஸ் எல்லாம் போயிடும், அதுக்காக சொல்கிறேன் நான். இப்படி போட்டு வச்சுட்டு அதுக்கப்புறம் செடி நடலாம். தண்ணி ஊற்றும்போது போயிடும் அதுவே. இப்போ நம்ம ஊற்ற போகிறோம், அதுக்கு சொல்கிறேன் நான். இப்போ இது போல் நம்ம வந்து மண்ணுக்குள்ளே வந்து இந்த தண்டு பகுதி ஃபுல்லாக போயிட்டு லாஸ்ட் வரைக்கும் வைக்கலாம். இல்லைன்னா பாதி மண்ணுக்குள்ளே போய் இலை வந்து பாதி மண்ணுக்குள்ளேயும் போகலாம். இப்போ பாருங்கள், இந்த லீஃப் வந்து அந்த கழுத்து பகுதி வரைக்கும் நம்ம உள்ளுக்குள்ளே போன மண்ணுக்குள்ளே சொல்கிறேன். ஏன்னா பெருசாக நீளமாக இருந்ததுன்னா இந்த லீஃபோட தண்டு நம்ம பாதி அளவுக்கு வச்சிடலாம் மண்ணுக்குள்ளே. இது ரொம்ப குட்டி குட்டியாகவே கிட்ட கிட்டையாகவே இருக்குது, அதனால சொல்கிறேன் நான். இது போல் நம்ம வந்து ஃபுல்லாக போகிற மாதிரி, அதாவது இலை கிட்ட போகிற மாதிரி கழுத்து பகுதி அந்த அளவுக்கு நான் வச்சுருக்கேன் பாருங்கள். இது போல் வச்சுட்டு ஒரு வாட்டி தண்ணி ஊற்றிடணும். இப்போ ரொம்ப ஈரப்பதமாக தான் இருக்குது கொக்கோபீட்லாம், அதனால் நான் தண்ணி ஊற்றலை. நல்லா காஞ்சி தான் இருந்ததுன்னா கொக்கோபீட்டு சாயிலும் நீங்கள் தண்ணி ஊற்றிக்குங்க. நான் ஈரப்பதமாக இருக்குது பாருங்கள், அதுக்கு சொல்கிறேன். ஏன்னா தண்ணி ஊற்றணுன்னு இறங்கிடுற மாதிரி நீங்கள் எப்போவுமே பார்த்துக்கணும். ஃபஸ்ட்டு அதை தெரிஞ்சுக்கணும் நம்ம. இது போல் சாமந்தி செடியிலேருந்து இலை வழியாகவும் ரூட் வர வைக்கலாம், வேர் வர வைக்கலாம். ஏன்னா பிடிச்சமான சாமந்தி வளர்க்கும் போது நம்ம ஃபஸ்ட்டு வந்து கட்டிங்ஸ் பண்ணி கிளை வச்சிடணும். இது போல் இலையும் வச்சுக்கோங்க. சப்போஸ் இலையெல்லாம் தேவையில்லை, பிரான்ச்சஸே போதும்னா பிரான்ச்சஸ் கட் பண்ணி வச்சிடலாம் மொட்டோடவே. சப்போஸ் இலையெல்லாம் நீங்கள் வைக்க வேணாம், ரூட் வர்றதுக்கு நான் பிரான்ச்சஸை வைக்கிறேன்னா அது போல் நீங்கள் பிரான்ச்சஸ் கொஞ்சமாக கிளை கட் பண்ணிட்டு வைக்கலாம். நீங்கள் மொட்டோடவே கிளை கட் பண்ணிட்டு வச்சிடுங்க, கண்டிப்பாக ரூட் வரும். வெறும் மணலில் வச்சா கூட ரூட் வரும். ஆனால் நீங்கள் நிழலில் வைக்கணும், வெயிலில் வைக்கக்கூடாது. ஃபைவ் டேஸ் கழிச்சு தான் வெயிலில் வைக்கணும் நீங்கள். அப்போ தான் நல்ல வேர் பிடிச்சி வளரும் சாமந்தி இலை. இந்த வீடியோ அவ்வளோதான். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நன்றி, thank you.